இந்த மே மாதத்தில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற தமிழ் படங்கள் என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல் வீக்கெண்டில் மே மூணாம் தேதி சுந்தர்சியுடைய Aranmanai four, வரலட்சுமியுடைய சபரி, சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன் பண்ணுற குரங்குபடல், சாய் தன்ஷிகாவோட தி ப்ரூஃப், எம்எஸ் பாஸ்கரோட அக்கரன்னு மொத்தமாக அஞ்சு படங்கள் முதல் வீக்கெண்டில் ரிலீஸ் ஆகுது. இந்த படங்களில் Aranmanai four and குரங்குபடல் இந்த ரெண்டு படங்கள் மேலேயும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்து செகண்ட் வீக்கெண்டில் சந்தானமோட இங்கே நான் தான் கிங்கு, அமீரோட உயிர் தமிழுக்கு, கவினோட ஸ்டார், சாந்தகுமாரோட ரசவாத்தின்னு மொத்தமாக நான்கு தமிழ் படங்கள் மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதில் ஸ்டார் அண்ட் இங்கே நான் தான் கிங்கு ரெண்டு படங்கள் மேலேயும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. மூன்றாவது வீக்கெண்டில் விஜயகுமாரோடைய எலெக்ஷன் படம் மே பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நாலாவது வீக்கெண்டில் ராமராஜனுடைய சாமானியன் மே இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ முதல் வீக்கெண்டும் ரெண்டாவது வீக்கெண்டும் ஃபுல்லாகிடுச்சு. மூன்றாம் வீக்கெண்ட் நாலாவது வீக்கெண்டில் வேறு எந்த படங்களெல்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படங்களையும் தாண்டி இன்றைக்கி ஆறா காதல்னு ஒரு படமை தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கு. ப்ளஸ் அஜித் பர்த்டே ஸ்பெஷலாக தீனா அண்ட் பில்லா படங்களும் தமிழக தேட்டர்ஸில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சொன்ன படங்களில் நீங்கள் எந்த படத்தை தேட்டர்ஸில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.